தோழியர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா, தேசிக விநாயகம் பிள்ளை சொன்னாங்க. தமிழ் அன்னையை வணங்குகிறேன். இன்னைக்கு நான் பெண்ணியம் பத்தி தான் பேச வந்திருக்கிறேன். நான் அறிந்த சில தகவல்களோட, சில என் உணர்வுகளோட உங்கள்கிட்ட பகிர்றதுக்காக தான் இன்னைக்கு நான் பெண்ணியம் பத்தி பேச இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம 21ஆம் நூற்றாண்டுல இருக்கோம். ஆனாலும் பல யுகங்களாக சர்வதேச அளவுல பேசப்படுகின்ற சர்ச்சைக்குள்ள ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா பெண் உரிமை, பெண் சுதந்திரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பெண்கள் வந்துட்டு அடக்கப்பட்டார்கள், அடக்கி ஆளப்பட்டார்கள்னு சொல்றாங்க. வீட்டுக்குள்ள அடைக்கப்பட்டாங்க, உடன்கட்டை ஏற்றப்பட்டாங்க. இப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் தாண்டி நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறோம். இதெல்லாம் வந்து கண்டு கொதித்த நம்ம கவிஞர் வந்து முண்டாசு கவி பாரதின்னு தான் சொல்லணும். அவர் தான் பெண்களுக்கே பெண்களுடைய கஷ்டத்தை பத்தி எடுத்து கூறி அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். இவர் புதுமை பெண் அப்படின்னு ஒரு கவிதை எழுதினாரு. அந்த கவிதை எழுதுறதுக்கே அதுக்கு பின்னால ஒரு கதை இருக்கு, உங்ககிட்ட பகிரலாம் நான் நினைக்கிறேன். நம்ம பாரதியார், முண்டாசு கவி பாரதியார், அவர் குடும்பத்தோட கண்ணம்மா, அவருடைய ரெண்டாவது மகள், அப்புறம் அவருடைய பக்கத்து வீட்டுல உள்ள யதுகிரி, அவங்களோட ரயில்ல பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார். அவங்க பண்ணிட்டு இருக்கிற ஒரு பெட்டிலேயே இன்னொரு குடும்பம், ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தையும் பிரயாணம் செய்யறாங்க. ரயில் ஒரு இடத்துல நிறுத்தம் பண்ணும்போது அந்த கணவர் இறங்கி சாப்பிட வாங்குறதுக்காக கீழே இறங்குறாரு. அது வரைக்கும் தலை குனிந்திருந்த மனைவி தலை நிமிர்ந்து பாரதியார் குடும்பத்தை பார்த்து பேசுறாங்க. நீங்க யாரு, எங்க இருக்கிறீங்க, எத்தனை பேர் உங்க குடும்பத்துல அப்படின்னு அளவலாவுறாங்க. அதுக்குள்ள கணவர் வந்து விடுகிறார். கணவர் வந்த உடனே மறுபடியும் அந்த அம்மா தலையை குனிந்துடுறாங்க. பேச்சும் நின்று விட்டது. இதை பார்த்து யதுகிரி சொன்னாங்க, அடிமைகளுக்கு எஜமானர் முன்னால் பேசுவதற்கு வாய்ப்பு அளிக்கப்படுவதில்லை, அனுமதிக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இதை கேட்ட உடனே நம்ம முண்டாசு கவி சும்மாவே உணர்ச்சி வசப்பட்டுருவார் இல்லையா? சோ அப்படி எழுதின ஒரு கவிதை தான் புதுமை பெண். இதுல இருந்து சில வரிகள். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி இன் வையம் தழைக்குமாம், பூணு நல்லற தோடிங்கு பெண்ணொரு போந்து நிற்பது தாய் சிவ சக்தியாம், நாணும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம், ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணும் நற்கடி பெண்களின் குணமாம், பெண்மை தெய்வத்தின் பேச்சுக்கள் கேட்டீரோ அப்படின்னு சொல்லி பெண்மைகளின் அடிமைத்தனத்தை பற்றி கொதித்தெழுந்து அவர் எழுதின இந்த வரிகள் வந்து உண்மையிலுமே எல்லா பெண்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பெண்களுக்கு அவர்களுடைய அடிமைத்தனத்தையும் அவர்களுடைய உரிமை சுதந்திரத்தெல்லாம் அவர்கள் உணராமலே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு கொடுத்தவர் நம்ம முண்டாசு கவி பாரதி அப்படின்னு சொல்லலாம். பெண் சுதந்திரம் அவர்களை உணர வைத்த பாரதி, புதுமை பெண் அப்படிங்கிற ஒரு கனவையும் நம் கண்டவர் பாரதி தான் அப்படின்னு சொல்லலாம்.
பெண்ணியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆணுக்கு நிகராகவோ ஆணுக்கு எதிராகவோ இல்ல ஒரு பெண் தனித்து வாழணும் அப்படிங்கிறது வந்து அதுக்காக போராடுவது அல்ல. அது வந்து ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை வந்து சமத்துவமின்மையை வந்து எதிர்த்து போராடுகின்ற ஒரு இயக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். பெண் தங்களின் சுதந்திரம், பெண்ணுரிமை பற்றி எந்த அளவு பெண்களே அறிந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு வரைக்குமே அது ஒரு கேள்விக்குறிதான் அப்படின்னு சொல்லலாம். தன்னை தானே பாதுகாத்துக் கொள்வதே பெண்களுக்கு அழகு அப்படின்னு சொன்னார் நம்ம ஔவையார். பெண்ணிய விழிப்புணர்வு பத்தி நான் என்னுக்குள்ளேயே தொடங்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஒரு பெண்ணிலிருந்து பெண்ணாக பிறந்த நான் என் தாயை பெண்ணாக பார்ப்பதற்கு என் மகள் என்னும் பெண் எனக்கு தேவைப்பட்டாள். நான் என் மக பிறந்த பிறகுதான் என் அம்மாவுடைய வலிமை என்ன, அவளுடைய சுதந்திரம் என்ன, அதை அவ எவ்வளவு தூரம் எங்க அம்மா உணர்ந்தாங்க அப்படிங்கிறதே திரும்பி பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு மக தேவைப்பட்டா அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்குமே இந்த பெண் உரிமை, பெண்ணியம் பற்றிய விழிப்புணர்வு இந்த காலகட்டத்துக்குமே மிகவும் முக்கியமான ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெண்ணுடைய பலம் பலவீனம் அப்படிங்கிறது வந்து அந்த பெண் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். அப்படின்னா அவளுடைய உரிமை என்ன, அவளுடைய சுதந்திரம் என்ன அப்படிங்கிறது அவளுக்கு கண்டிப்பா தெரிய வரும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதை பத்தி நம்ம பேச்சாளர் பர்வீன் சுல்தானாவோட ஒரு இதுவும் நான் பகிர விரும்புறேன். இவங்க துர்கா ஸ்டோரியை பத்தி ஒரு கதை சொன்னாங்க. துர்கை வந்த கதை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. துர்காசுரன் வந்து யாகம் பண்றான், காளியை பார்த்து தவம் செய்கிறான். காளிக்கு தெரிந்து விட்டது அவன் எதுக்கு கூப்பிட போறான் அப்படின்னு தெரிந்ததுனால காளி வந்து அவன் முன்னால வரவே இல்லை. இவன் தன் கையெல்லாம் வெட்டி போட்டு யாகம் பண்றான். அதுக்கப்புறமும் அப்பமும் வரல, இன்னொரு விரலையும் விட்டுறான். அப்பதான் காளி வந்து இதுக்கு மேல நம்மளால இது பண்ண முடியாதுன்னு காளி வந்துடுறாங்க. என்ன அப்படின்னு கேக்குறப்போ, நான் உமா மகேஸ்வரியை வந்து வீழ்த்தணும், அதுக்கு எனக்கு நீ சக்தி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி. உமா மகேஸ்வரி ஆதிபரா சக்தி, அவளை உன்னால் வீழ்த்தவே முடியாது, நீ அதனால அதை விட்டுரு அப்படின்னு சொல்லி. முடியவே முடியாது, எனக்கு நீ வரம் தந்தே ஆகணும், என் தவ வலிமைக்கு நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டான். காளியால ஒண்ணுமே பண்ண முடியல. ஓகே, நான் உனக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், அதை வச்சு நீ வந்து அவளை இது பண்ண வீழ்த்த பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. உமா மகேஸ்வரன் உன் எதிரில வரும்போது நீ அவளை திட்டு, கெட்ட வார்த்தை சொல்லி திட்டு அப்படின்னு சொன்னான். அப்ப அவளுடைய சக்தி குறைந்து கொண்டே வரும், அப்ப நீ அவளை வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி துர்காசுரனுக்கு வந்து காளி வந்து ஒரு ஐடியா கொடுத்துட்டு மறைந்து விட்டார். மறுநாள் துர்காசுரன் வந்து உமா மகேஸ்வரியை பார்க்க போறான். எதிரில் உமா மகேஸ்வரி வீர நடையோட அந்த அழகு பொருந்த இதோட நடந்து வருகிறாள் தன்னுடைய சக்தியோட.
துர்காசுரன் அவளை பார்த்து கண்டமானிக்கு பேசுறார். நீ உனக்கு அறிவு இருக்கா, நீ என்ன பெரிய இவளா, நீ என்ன ஆதிபராசக்தி, நீ என்ன இதை பண்ணல அதை பண்ணலன்னு பயங்கரமா திட்ட திட்ட அப்படியே உமா மகேஸ்வரி கூனி குன்றி தன் உருவ அளவுலயும் சிறுசாகிடுறான். ஸோ அவனுக்கு வந்து ரொம்ப வசதியா போயிடுச்சு. உமா மகேஸ்வரியை வீழ்த்துறதுக்கு அவன் ரெடி ஆகுறான். அப்ப வந்தாராம் சிவன். உமா மகேஸ்வரி, நீ என்னில் பாதி, எனக்கே சக்தி கொடுத்தவள் நீ, சிவத்துக்கு சக்தி கொடுத்தவள் நீ, ஆதிபராசக்தி, நீ எப்படி வந்து வீழ முடியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்னா அவளை பத்தி புகழ்ந்து புகழ்ந்து அவளை வந்து பலம் ஏற்றுகிறாராம். சிவன் பலம் ஏத்த ஏத்த வளர்ந்து கொண்டே வருகிறாள் உமா மகேஸ்வரி. தன் சக்தியெல்லாம் திரும்ப கிடைத்து விடுகிறது. துர்காசுரனை வீழ்த்த துர்கை என்ற பெயரோடு அன்றிலிருந்து அழைக்கப்படுகிறாள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி வந்து ஒரு பலம், ஒரு பெண் வந்து எப்ப தன் பலவீனம் ஆகிறா அப்படிங்கறத வந்து ரொம்ப அருமையா இந்த கதை மூலமா சொன்னாங்க. ஒருத்தர் வந்து நம்மளை வந்து இளக்காரமா பேசுறாங்க, நம்மளை வந்து ரொம்ப துச்சமா நினைக்கிறாங்க, நம்மளை பத்தி நல்லதே சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறப்போ நம்ம வந்து பலவீனத்தை வெளிக்காட்டாம நம்ம பலத்தை வந்து கூட்டணுமே ஒழிய அதனால சோர்ந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையா ஒரு பலம் பலவீனம்ங்கிறத பெண்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கறது ரொம்ப அருமையா இந்த கதை மூலமா சொன்னாங்க. இந்த காலம் நவீன காலமாவே இருக்கலாம், நம்ம கைக்குள் இந்த உலகம் வந்து கைபேசியாக அடங்கி இருக்கலாம். ஆனாலுமே பெண்கள் வந்து தங்களுடைய உரிமை என்ன, தங்களுடைய சுதந்திரம் என்ன அப்படிங்கிறத அறிந்து கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியமானது. இது சர்வதேச லெவல்ல அளவுல எல்லாருமே பேசுகிறார்கள். இங்க உள்ள பெண்களுக்கு தான் அடிமை, இங்க உள்ள பெண்களுக்கு தான் எல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தா அப்படின்லாம் இல்லை, சர்வதேச அளவுல இது நடக்குது. நெப்போலியன் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்கள் வந்து அழகான பெண்கள் வந்து கண்ணுக்கு வந்து குளிர்ச்சி கொடுக்குறாங்க, குணமான பெண் வந்து இதயத்துக்கு குதூகலம் அளிக்கிறாள் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ முதலாம் அவள் வந்து ஆபரணம், இரண்டாம் அவள் வந்துட்டு இரண்டாம் அவள் வந்து தனக்கு சக்தி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்படி வந்து பெண்ணை வந்து அவ எங்க பலமா இருக்கிறா, எங்க பலவீனமா இருக்கிறாங்கிறத அவங்களே வந்து முடிவு செய்கிறார்கள். அதுக்கு வந்து நாம வந்து இடம் கொடுக்க கூடாது. நம்ம வந்து நம்மளுடைய உரிமை, நம்மளுடைய சுதந்திரம் எது என்பதை தெரிந்தால் மட்டுமே நம்ம இந்த உலகத்துல வீர நடை போட்டு நம்மளுடைய வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு செல்லலாம் அப்படிங்கிறது இது என்னுடைய தாழ்மையான கருத்தும் கூட. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.